நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்கள் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம்
31.12.2021 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:30.
நல்ல நேரம்
காலை 9:15 முதல் 10:15 வரை. பிற்பகல் 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை.
மாலை 6:30 முதல் 7:30 வரை.
ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று காலை 7:40 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு 8:01 வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, செவ்வாய் மற்றும் சந்திரன், தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன்,
கும்பத்தில் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும்.
இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் 5 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேதுவுடன் செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனியுடன் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான யோகமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நீங்கள் நினைத்தபடியே நடைபெறும். உங்களது எண்ணங்கள் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மிக கடினமான வேலைகளை கூட நீங்கள் இன்றைய தினம் உங்களது திறமைகளால் எளிதாக முடித்து மகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் நிதி நிலைமையை நீங்கள் மேம்படுத்த எடுத்த அனைத்து முயற்சிகளும் சிறப்பான வெற்றிகளை தரக்கூடியதாக அமையும். இதனால் நீங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சம்பாதிப்பது குறித்த புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உண்டு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சற்று நம்பிக்கை குறைவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இது திருமண வாழ்வில் சில சிக்கல்களை ஏற்படுத்தலாம். ஆனாலும் இன்றைய தினம் மற்ற குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைய பெறுவீர்கள்.
இன்றைய தினம் குடும்பத்தில் சுபகாரிய குறித்த பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அதற்கான நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை தரும். இன்றைய தினம் வெவ்வேறு வழிகளில் பணம் சம்பாதிக்க நீங்கள் தேவையான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். பயணங்களின் போது உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை அமையப்பெறுவதால் பயணங்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் தாராளமாக பயணங்களை மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். இன்றைய தினம் கிரீம் மற்றும் ஒயிட் ஆகிய கலர்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5. இன்றைய தினம் நீங்கள் உங்களது உள்ளுணர்வு சற்று வெறுப்புணர்வுடன் தோன்றினால் இன்றைக்கு நீங்கள் செய்யும் சிந்தனைகள் மற்றும் யோசனைகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி உங்களது சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனைகள் மூலமாக நல்ல நிவாரணம் கிடைக்கும். எனவே நன்றாக யோசித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. கடன் உங்களுக்கு எந்த வகையிலும் இன்றைய தினம் யாருக்கும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. குறிப்பாக உங்களது வியாபாரத்தில் யாரிடமும் நீங்கள் கடன் கொடுக்க வேண்டாம். இதனால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுடன் வாழும் நெருக்கமான ஒருவர் சற்று எரிச்சல் அடைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. மேலும் இன்றைய தினம் உங்கள் காதல் வாழ்க்கை மிகவும் ஒரு இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் அதன் மூலமாக ஒரு பேரின்பத்தை அடையக்கூடிய அதிர்ஷ்டக்காரராக மாறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஆர்வங்கள் பலவற்றில் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கும். இதனால் உங்களுக்கு புதுவிதமான பயிற்சிகளில் நீங்கள் ஆர்வத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான நல்ல சூழ்நிலை, ஆதாயமான சூழ்நிலை அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிட விரும்புவீர்கள். ஆனாலும் உங்களது வேலைப்பளு காரணமாக உங்களுக்கு அவர்களுடன் நேரத்தை செலவிட முடியாமல் போகலாம். இன்றைய தினம் உங்களது மனதில் புதிய அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான எண்ணங்கள் மேலோங்கி காணப்படும். புதிய வீடு வாங்குவது அல்லது மனை வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களது மனதில் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துள்ளது. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த சங்கடங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்ப உறுப்பினர்கள் உங்களது கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெறுகிறது. ஆனாலும் உங்களது இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சிறிது நம்பிக்கை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை இன்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு விட்டு கொடுத்து செல்வது நல்ல பலனை தரும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இப்பொழுது நிலவுகிறது. இன்றைய தினம் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணம் தொடர்பான முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, புதிய பயிற்சிகளில் ஈடுபடுவது ஆகிய விஷயங்களில் இன்றைய தினம் நீங்கள் அதிக ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான பலனை தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்த எண்ணங்கள் மேலோங்கி காணப்படும். நண்பர்களே, நமது துலாம் ராசி நண்பர்கள் இன்றைய தினம் முக்கியமாக செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறத்தை வீடியோவில் இடையில் நான் கூறியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்து பார்த்திருந்தால் அதை மிஸ் செய்திருக்க கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழுமையாக நமது வீடியோவை முதலிலிருந்து பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.